அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு 8 பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பயிற்சி எங்கே நடக்குதுன்னா, சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கியோட உழவர் பயிற்சி மையத்தில் தான் இந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நவம்பர் 13 அன்னைக்கு வந்து வெண்பன்றி வளர்ப்பு. இந்த பயிற்சியில் வெண்பன்றி வளர்ப்பது பற்றி, கொட்டகை அமைப்பது, தீவன மேலாண்மை, சுகாதாரம் மற்றும் தடுப்பூசிகள், அப்புறம் இனப்பெருக்க மேலாண்மை, இதை பற்றியான பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. நவம்பர் 14 நாட்டுக்கோழி வளர்ப்பு. நாட்டுக்கோழியில் எந்த இன வகை சிறப்பாக வளரும், நோய் எதிர்ப்பு தன்மை கொண்டதாக இருக்கும், அதுக்கான தீவன மேலாண்மை, பசுந்தீவனம், உலர் தீவனம், இந்த மாதிரியான முறைகள், கூண்டில் வளர்ப்பது, மேய்ச்சல் முறையில் வளர்ப்பது, நாட்டுக்கோழி முட்டைகளை உற்பத்தி செய்வது, நாட்டுக்கோழி முட்டை மூலமாக குஞ்சுகளை உற்பத்தி செய்து அதை விற்பனை வாய்ப்புகளை பற்றிய பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. நவம்பர் 15 வெட்டிவேர் சாகுபடி. வெட்டிவேர் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத மனித ஆரோக்கியத்தில் வந்து அது முக்கிய பங்கு வகிக்குது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வெட்டி வேரை தேங்காய் எண்ணெயில் கலந்து பயன்படுத்தும் போது உடல் சூட்டை தணிக்குது, உணவு விஷயத்தில் வந்து செரிமானத்தை மேம்படுத்துது, இரத்த ஓட்டத்தை வந்து சுத்திகரிக்குது, ஸ்கின் அலர்ஜிக்கு மருந்தாக யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து பூச்சி விரட்டியாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் குளிரூட்டு பானங்கள்லையும் பயன்படுத்துகிறாங்க. நவம்பர் 18 முருங்கை மதிப்பு கூட்டல். இந்த முருங்கை மதிப்பு கூட்டி யூரோப், அமெரிக்கா போன்ற கண்ட்ரிகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து அங்கே நல்லா டிமாண்ட் இருக்குது. இது எதனால் டிமாண்ட் இருக்குன்னா, முருங்கைக்கீரையில் நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது, மினரல்ஸு, விட்டமின்ஸு நிறைய இருக்குது. அதனால் வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. முருங்கையை எவ்வாறு பவுடராகவோ கேப்சூலோ மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற பயிற்சி கொடுக்குறாங்க. நவம்பர் 19 மாட்டு சாணத்திலிருந்து பூஜை பொருட்கள் தயாரித்தல். சாம்பிராணி, ஊதுபத்தி, விபூதி, கொசு விரட்டி, சோப்பு, இது போன்ற வந்து பூஜை பொருட்களை தயாரிப்பது, அதை பற்றிய பயிற்சி கொடுக்குறாங்க. தாராளமாக பயிற்சி பெற்று இந்த சாணத்திலேருந்து மாற்றுப் பொருள் தயாரிக்கிறது அப்படின்னு கற்றுக்கிட்டு நம்ம சிறு தொழிலை தொடங்கலாம். நவம்பர் 25 நுண்கீரைகள் வளர்ப்பு. இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, சாலட். நுண்கீரைகள்னால் என்னென்னா, தானியங்களை ஒரு 7 நாளைக்குள்ளார வளர்த்து நம்ம உணவுக்காக விற்பனை செய்கிறது தான் நுண்கீரைகள் வளர்ப்பு. இது வந்து இப்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதை வந்து பயிற்சி பெற்று இதுக்கான சந்தை வாய்ப்புகளை தெரிஞ்சு. நவம்பர் 29 லாபகரமான ஆடு வளர்ப்பு பயிற்சி. ஆடு வளர்ப்பில் கொட்டகை முறையில் ஆடு வளர்ப்பது, மேய்ச்சல் முறையில் வளர்ப்பது, அதுக்கான பசுந்தீவன முறைகள், உலர் தீவன முறைகள், நோய் மேலாண்மை, குடற்புழு நீக்கம், அம்மை போன்ற நோய்களை தாக்காமல் எப்படி நம்ம ஆடு வளர்ப்பில் ஈடுபடுவது. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா பயிற்சியுமே கட்டணமில்லா பயிற்சி, முன்பதிவு அவசியம். ஸோ அந்த பயிற்சி தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சு பயிற்சி பெற்று நீங்கள் உங்கள் தொழிலை வந்து தாராளமாக தொடங்கலாம். இது போன்ற பயிற்சி பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். லைக் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.